வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் உள்ள 164 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள இளநிலை முதலாம் ஆண்டில் சேர்வதற்கு 2,58,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கலையறிவியல் கல்லூரிக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணும் பணியில் 38,500க்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் 175 சிறப்பு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அரசு பள்ளி சத்துணவு மையத்திலிருந்து மதிய உணவு திட்டம் மூலம் ஜூன் மாதம் முதல் உணவு விநியோகிக்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 520 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 1 ரூபாய் 50 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 97 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் 60வது நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். கோவையில் உள்ள வஉசி மைதானத்தில் அரசு துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரசு பொருட்காட்சி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் 16 நாட்களில் கிடைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக பொதுத்துறையின் சார்பில் வழங்கப்பட்டு வந்த தகைசால் தமிழர் விருது நிகழாண்டு முதல் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் வழங்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. IPL 2024ஆம் ஆண்டிற்கான இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியானது வெற்றி பெற்றுள்ளது. தமிழக பாஜக மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற உள்ளது. கேன்ஸ் திரைப்பட விழாவில் முதல் இந்திய திரைப்பட தயாரிப்பாளர் என்ற பெருமையை பெற்ற இயக்குனர் பாயல் கபாடி அவர்களை நினைத்து நாடு பெருமைப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வருகின்ற மே 28ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அன்னதானம் வழங்க தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு 82,477 ஆசிரியர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வங்கதேசம் எல்லையில் இருந்து 12 கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள 89 தங்க கட்டிகளை எல்லை பாதுகாப்பு படையினர் கைப்பற்றினர். T20 உலகக்கோப்பையில் கலந்து கொள்வதற்காக இந்திய அணி அமெரிக்கா புறப்பட்டு சென்றுள்ளது. ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 61.75% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இணையவழி மாணவர் சேர்க்கை குறித்து மாணவர் உதவி மையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மண்டலத்திற்கு உட்பட்ட 10 இடங்களில் இன்று வருங்கால வைப்பு நிதி குறைதீர்க்கும் முகாம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் RN Ravi அவர்களின் தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாட்டை இன்றும் நாளையும் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் வரை செல்லும் சிறப்பு ரயிலும் நெல்லை மற்றும் மேட்டுப்பாளையம் இடையிலான சிறப்பு ரயிலும் மே மாதம் இறுதி வரை இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஜூன் 24ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 100 யூனிட் விலையில்லா மின்சார திட்டம் தொடர வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். ரீமல் புயல் கரையை கடக்கும் பொழுது 135 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 8 நாட்களுக்கு பிறகு குற்றாலம் அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளி திறக்கும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து வழிகாட்டுதலை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.